என்னுடைய பெயர் காமராஜ். கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கோம். என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் கீதா, லதா, அந்த ஜக்கி வாசுதேவ் ஈசா யோகா மையத்தில் மாட்டிக்கிட்டு காப்பாற்ற முடியாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்கள வெளிக்கொணர்றதுக்காக இன்றைக்கி மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் கோயம்புத்தூரில் வந்து அவங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்து ஜக்கி வந்து யோகாங்கிற பெயரில் ஹிப்னாட்டிசம்ங்கிற மருத்துவ முறையை பயன்படுத்தி இளைஞர்கள், இளைய பெண்கள், குழந்தைகள் இவங்க வாழ்க்கையெல்லாம் பாழாக்கிட்டு இருக்காரு. இஸ்ரேல், யூகே இங்கெல்லாம் அந்த ஹிப்னாட்டிசத்துக்கு சட்டத்திட்டங்கள் இருக்குது. நம்ம நாட்டில் சட்டத்திட்டங்களால் காவல்துறையால் அவர் ஒன்றும் பண்ண முடியல. காவல்துறையை ஏமாற்றி பிள்ளையோட வாழ்க்கையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே சுபஸ்ரீ போய் தற்கொலை பண்ணால் கணேசன்ற பௌதுத்த சாமியாரை எல்லாம் காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கெல்லாம் காரணம் அவன் பண்ணுற ஹிப்னாட்டிசம் தான். இந்த ஹிப்னாட்டிசத்தினால அவன் ம மனதில் பாதிக்கப்பட்டு நடைப்பணமாக அலைகிறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவர் சொல்கிறார் நல்ல மனநிலையில் இருக்காங்க. நான் அவருக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். நல்ல மனநிலையில் இருந்தால் அவர் மருத்துவ போர்டுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், அதுக்கு தான் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவன் மக்க மருத்துவர்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானே போய் அவன் ஈசாவில் போய் சேர்ந்துக்கிறேன், அவனுக்கு அடிமையாகிறேன். அவன் ஊரை ஏமாற்றி உலையில போட்டு எல்லாருடைய லைஃப்பை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல பேர் லைஃப் கெடுவதற்கு முன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்பு விரைவாக செயல்பட்டு உடனடியாக அவர் மேல் நடவடிக்கை எடுத்து அங்குள்ள குழந்தைகளெல்லாம் மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்குமாறு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாண்ணா. இதே போல் பல முறை நீங்கள் வந்து போராட்டங்கள் எல்லாம் ஈசாக்கு எதிராக நடத்தியிருக்கீங்க.
அவன் ஒவ்வொரு சட்டத்தை ம்
மக்களுக்கு தேவையான ஒரு போராட்டமாக நிறைய மக்கள்கள்லாம் கருத்துல சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனால் இது வரைக்கும் நீங்கள் எடுத்த ஒரு போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிருக்குங்களா? இல்லை காவல்துறை ஆகட்டும், கோவை மாவட்ட ஆட்சியர் ஆகட்டும், இதுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க?
நல்ல முறையில் போய் மக்கள் வந்து ஈசாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஃப்ராடுங்கிறது மக்கள் மனதில் போய் சேர்ந்துருச்சு. ஆனால் குழந்தைகளை மீட்கிறதுல நம்ம கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. போன தடவை சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போனோம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன ச சமாளிச்சிட்டான்னா அவங்க பிள்ளை ஹைதராபாத்தில் போய் பத்து கிலோமீட்டர் நடந்திருக்குன்னு சொல்லி, இங்கே பக்கத்தில் படுத்து கிடக்கு மரணப்படுக்கையில் இருக்க அம்மாவை பார்க்குறதுக்கு நாதி இல்லை. அவங்க ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஹைதராபாத்தில் போய் ஒரு மாரத்தானில் கலந்துக்கிட்டாங்களே. எப்படியெல்லாம் ஃப்ராடு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துறான். அந்த சுப்ரீம் கோர்ட்டு அவங்ககிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. ஒரு சாமியாராக மிரட்டப்பட்டிருக்கும் போது சட்டப்படி அந்த இந்தியன் பிஎன் சட்ட சட்ட பிஎன்எஸ் சட்டப்படி இரு செக்ஷன் இருபத்தெட்டு படியும் ஐபிசி நைன்ட்டி படியும் மணலில் பாதிக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டே வாங்கக்கூடாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டே வரம் தெரியாமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஈசா மேலே உள்ள கேஸெல்லாம் கண்டிப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காவல்துறை என்னமோன்னா அதை பற்றி நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. விரைவில் நடவடிக்கை எடுத்து சுப முதலமைச்சரே சொல்லியிருக்காரு, சுபஸ்ரீ மரணத்தில் விரைவில் உண்மை கிடைக்கும்னு. இந்த ஹிப்னாட்டிசத்தை கண்டுபிடிச்சானா ஜக்கி உள்ளே போட்டலாம், எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிரும். அதனால் காவல்துறை துரிதமாக செயல்படுறதுக்காக பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
நன்றி.
நன்றி.